கணித ஆசிரியரான நான் 6 ஆண்டுகளுக்கு முன்பு மலேசியாவின் சாரவாக் பகுதியில் பணிபுரிய அழைக்கப்பட்டு சென்றேன். மகன் இங்கு கல்லூரியில் சேர்ந்த பின்னர் என் மனைவி கல்யாணியும் அங்கு வந்து உடனிருந்தாள். ஒப்பந்த காலம் முடிவடைந்திருந்த நிலையில் சென்ற வாரம் சென்னை திரும்பினோம். இப்போது பெங்களூருவில் வேலை பார்க்கும் மகனும் இங்கு வந்து பார்த்து சென்றான். இடையில் நாங்கள் இங்கு வராததால் சென்னை நிறைய மாறிப்போயிருப்பது போல தோன்றியது. எதிர்பாராத இடங்களிலெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள், மேடும் பள்ளமுமான சாலைகள், எங்கும் பதட்டத்துடன் பறக்கும் ஒழுங்கற்ற வாகன ஓட்டம், எதற்கு என்று தெரியாதது போல விரைந்து கொண்டிருக்கும் மக்கள் கூட்டம், அண்ணாந்து பார்க்க வைக்கும் கூட்டமில்லாத மெட்ரோ ரயில்கள், 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் சரிவுபடுத்த முடியாத சுவடுகள், இப்படி பல. 5-6 நாட்களாக அடுத்தடுத்து முடிக்க வேண்டிய வேலைகள், கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்வுகள் எல்லாவற்றையும் முடித்து கொண்டோம். நாளை இரவு ரயிலில் சொந்த ஊருக்கு புறப்பட வேண்டியதுதான். அதற்குள் சென்ற 7-8 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் தொடர்பு எல்லையிலிருந்து வெளியே சென்றுவிட்ட ஆனந்தியை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது கல்யாணியின் விருப்பம். எப்படியோ அவள் கைபேசி எண்ணை மிகுந்த சிரமத்தின் பேரில் வாங்கி வைத்திருந்தாள். ஆனந்தியை தொடர்பு கொண்டு விலாசத்தை பெற்று மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரில் சந்திக்கும் போது பேசிக்கொள்ளலாம் என்பது வரை ஏற்பாடு செய்துவிட்டாள். அடுத்தடுத்து பதவி உயர்வு காரணமாக வேலைப்பளு அதிகம் இருந்ததாலும் ஏன் முழுவதுமாக விலக்கி கொண்டாள் என்ற காரணத்தை அறிய நானும் ஆவலாக இருந்தேன். பாவம் ஆனந்தி, கணவனை ஒரு விபத்தில் இழந்து 2 வயது குழந்தையுடன் பக்கத்து வீட்டில் வசித்து வந்தவள். துணைக்கு யாருமில்லை. கல்யாணிதான் கூடமாட உதவி செய்து கொண்டிருப்பாள். கருணை அடிப்படையில் கணவன் பார்த்த வேலையை அஞ்சலகத்தில் செய்து கொண்டிருந்தான். இரவு படுக்க போகும் முன்பு கல்யாணி 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆனந்தியுடன் எவ்வளவு நெருங்கி பழகி வந்தாள் என்பதையும், மாற்றலாகி சென்னை சென்றடைந்த போது கூட நேரில் அடிக்கடி சந்திக்க முடியாமல் போனாலும் ஆரம்பத்தில் கடிதங்கள் மூலமும் பின்னர் தொலைபேசி வழியாகவும் தொடர்பு கொண்டிருந்ததையும் நினைவு கூர்ந்தாள். எனக்கும் அப்போதைய நினைவுகள் வரிசையிட்டு நின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு முறை இப்படிதான் தெருவில் நின்றிருந்த சோன்பப்படி விற்கும் தள்ளுவண்டியில் அஸ்வின் வாங்கி கொண்டிருக்கும் போது பைக்கில் ஒருவன் வேகமாக வர அதில் அஸ்வின் சட்டை மாட்டிக்கொண்டு இழுத்து கொண்டே சென்றது. சற்று தூரத்தில் தொப்பென குப்புற விழுந்தான் அஸ்வின். சில்லு மூக்கு அடிபட்டதால் முகம் முழுவதும் ரத்தம். பதட்டத்தில் ஒன்றும் புரியாமல் எல்லோரும் நிற்க நான் அப்படியே அவனை அள்ளி கொண்டு மெயின் ரோட்டில் உள்ள டாக்டரிடம் விரைந்தேன். டாக்டர் பள்ளியில் படிக்கும்போது என் மாணவர்.
அவசர சிகிச்சை ஏற்பாடு செய்தார். குடிக்க தண்ணீர் கொடுத்து என்னை சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள செய்தார். போலீஸ் கேசு என்று எதுவும் ஆகுமா, புகார் கொடுக்க போகிறோமோ என்று உறுதி செய்து கொண்டார் டாக்டர். தலையில் அடிபட்டால் காதுகளில் ரத்தம் வரும் என்பதால் பார்த்தார். அப்படி எதுவும் இல்லை என்றாலும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து பலத்த காயம் எதுவும் இல்லை என்று உறுதி செய்து கொண்டார். பின்னர் ஊசி போட்டு மூக்கில் ஒரு பிளாஸ்டரி ஒட்டி அடுத்த நாள் வர சொன்னார். மூக்கில் தழும்பு அவனுக்கு இப்போது கூட இருக்கும். வீட்டிற்கு வந்து பார்த்தால் ஆனந்தியை ஆட்டோ வைத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றதாக சொன்னார்கள். அஸ்வினுக்கு கூட காயங்கள் ஆறி பள்ளி செல்ல ஆரம்பித்தான். ஆனால் ஆனந்தி தேறி வர பல நாட்கள் ஆகிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணி இது பற்றி பேசும்போது ஆனந்தி அடிக்கடி சொல்வாள், அவள் வாழ்க்கையே குழந்தைக்காக தான். அவனுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அவள் உயிரோடு இருக்க மாட்டாள். அஸ்வினுக்கு என்ன நேர்ந்தாலும் அதே கதி தனக்கும் ஏற்பட்டுடும் என்று தான் எப்போதும் நினைப்பாள். நிர்கதியான அந்த தாயின் மனசு எல்லோருக்கும் புரியுமா என்ன என்றாள். அஸ்வின் 5வது படிக்கும்போது மாலை டியூசன் வகுப்பிற்கு சென்றவன் திரும்பவில்லை. உடன் படிப்பவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள் என அனைவரையும் விசாரித்து ஏமாந்து பின்னர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தோம். அழுது கதறிய ஆனந்தி சில முறை மயங்கி விழுந்தாள். 8:30 மணிக்கு மேல் சாவகாசமாக வந்த அஸ்வின் 7வது படிக்கும் சௌமியா அக்காவின் பிறந்தநாள் விழாவுக்காக அவள் வீட்டிற்கு சென்று வந்ததாக கூறினான். நானும் அவனை கடிந்து எதுவும் பேச வேண்டாம் என்று சொன்னேன். ஆனந்தி அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர பல நாட்கள் ஆயின. இது போன்ற நினைவுகள் ஒவ்வொன்றாக வர அப்படியே தூங்கி போனேன். காலை சீக்கிரம் எழுந்து புறப்பட ஆயத்தமானோம். கால் டாக்ஸி ஏற்பாடு செய்து அந்த விலாசத்திற்கு சென்று அடைந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். அது ஒரு புராதனமான கட்டிடம். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருக்கும் போது பெயர் பாதி அழிந்த ஒரு போர்டு கண்ணில் பட்டது. அது ஒரு அனாதை குழந்தைகளுக்கான இல்லம் என்பது தெரிந்தது. ஆனந்தி பெயரை சொன்னவுடன் பின்புறமுள்ள விடுதி போன்ற தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள் அவர்கள். கூப்பிட்டவுடன் கதவை திறந்தாள். அவளை கடைசியாக பார்த்தது 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு. பணி ஓய்வுக்கு கிட்டத்தட்ட இன்னும் 10 ஆண்டுகள் பாக்கி இருக்கின்றன. வயதுக்கு மீறிய முதுமை. ஆனால் எங்களை பார்த்ததும் முகத்தில் எவ்வளவு மலர்ச்சி. கல்யாணி அவளை பிடித்து கொண்டாள். ஆனந்தி உள்ளே வந்து அமரச் சொன்னாள். ஒருவர் மட்டுமே தங்குவதற்கு உகந்த இடம். நான், ஏனம்மா ஆனந்தி இங்கு வந்து தங்கியிருக்கிறாய்? அஸ்வின் எங்கே? பணியாள் கொண்டு வந்த காஃபியை டம்ளரில் ஊற்றி கொடுத்தாள். வெளியில் கூட்டு பிரார்த்தனை பாடல்கள் பாடும் ஒலி தவழ்ந்து வந்தது. 5 சிறுமிகள் பிரார்த்தனை கூடம் செல்கின்றோம், நீங்களும் வருகிறீர்களா அம்மா என்று அழைத்தார்கள். நான் பின்னர் வருகிறேன், நீங்கள் எல்லாம் சென்று கலந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பி வைத்தாள். காலை சிற்றுண்டி இன்னும் அரை மணி நேரத்தில் வரும் என்றாள். பின்னர் தொடர்ந்தாள். அண்ணா, 2-3 ஆண்டுகளாக இங்குதான் தங்கியிருக்கிறேன். வேலைக்கும் இங்கிருந்துதான் சென்று வருகிறேன். பகுதி நேர ஊழியர் போல இங்கு உள்ள குழந்தைகளுக்கு ஆயாவாகவோ அம்மாவாகவோ இருக்கிறேன். வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு முழு நேரம் இவர்களுடன் தான் என்று முடிவு செய்து விட்டேன் என்று சொன்னான். சரி, அஸ்வின் எங்கே என்று கேட்டார். சற்று நேரம் அமைதியாக இருந்தான். எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று தவிப்பது போல தோன்றியது. பேச்சை மாற்ற கல்யாணி முயல அதை கண்டு கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நான் அவனிடம் அதீத பாதுகாப்பு உணர்வுடன் நடந்து கொண்டேன் போலும். அவனுக்கு விவரம் புரிய ஆரம்பித்ததிலிருந்து அந்த வளையத்திலிருந்து வெளியேறவே விரும்பி வந்திருக்கிறான். எனக்கு வேறு கதி இல்லாததால் என் பிடியை ரொம்ப இறுக்கிவிட்டேன் என்று நினைக்கிறேன். கல்லூரியில் சேர்ந்த பின்னரே என்னிடமிருந்து விலக ஆரம்பித்தான். வெறுப்பை கொட்டினான். கல்லூரி முடித்த பின்பு கிடைத்த வேலைக்காக அமெரிக்கா சென்றிருக்கிறான். ஆரம்பத்தில் எப்போதாவது போன் மூலம் தொடர்பு இருந்தது. அங்கு மெக்சிகன் பெண்ணை திருமணம் செய்ய போவதாக சொன்னான். நான் அவளை இங்கே அழைத்து வர சொன்னேன். வரவில்லை. திருமணம் முடிந்துவிட்டது என்றான். நானும் எனக்கு இருப்பது ஒரே பிள்ளைதானே என்று எதை செய்தாலும் பொறுத்து கொண்டுதான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் நானும் உன் முகத்தில் விழிக்க மாட்டேன், நீயும் என் வழியில் குறுக்கிடாதே என்று நிர்தாட்சரமாக சொல்லிவிட்டான். சிறு வயது முதலே ஏமாற்றங்களை கண்டு பழகி போன நான் இதையும் தாங்கிக் கொண்டேன். பொங்கி வந்த கண்ணீரை அடக்கி கொண்டாள். பக்கத்தில் அமர்ந்திருந்த கல்யாணி அவள் கையை பிடித்து கொண்டாள். நாங்களும் இங்கு ஊருக்கு வந்துவிட்டோம். நீ பேசாம மாற்றம் வாங்கி கொண்டு எங்களுடன் வந்து தங்கு. காலப்போக்கில் எல்லாம் சரியாகிவிடும் என்றாள் கல்யாணி என்று தான் சொல்ல வேண்டும். அஸ்வினிடம் நான் பேசி பார்க்கிறேம்மா, நான் சொன்னா கேட்பான் என்று சொன்னார். இல்ல அண்ணா, இவ்வளவு தூரம் வெறுப்பு ஏற்படுவது போல நான் என்ன செய்தேன் என்று தெரியவில்லை. கடவுள் என்னை என்ன விதித்திருக்கிறாரோ அது நடக்கட்டும். ஏன் ஆனந்தி இவ்வளவு விரக்தியுற்று பேசுகிறாய்? சரி, நீ பேசாம வேலையை விட்டுட்டு அவனுடன் சென்றிருந்தால் என்ன? ஆண்டு கணக்கில் நடந்தது எல்லாவற்றையும் அதற்குள் சொல்லிவிட முடியாது. நான் நன்கு யோசித்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். சரி, எல்லாவற்றையும் துறந்து சாமியாராகிவிட்டாயா என்ன என்று கேட்டார். பற்றற்ற நிலைக்கு போய்விடவில்லை அண்ணா. ஆரம்பத்திலிருந்து எனக்கு இருந்த ஒரே பற்று தாய்மை உணர்வுதான். அது அப்போது நான் பெற்ற அஸ்வினை பேணுவதாக மட்டுமிருந்தது. இப்போது இங்கிருக்கும் 47 பேரும் என் குழந்தைகள்தான். பாசத்திற்காக ஏங்கும் இந்த குழந்தைகளுக்கு நான் நிஜமான தாயாகிவிட்டேன். அதில் கிடைக்கும் மனநிறைவு சொல்லில் அடங்காது.
சிறிய வாய்க்காலாக இருந்தது இப்போது பொங்கி பிரவாசிக்கும் மகாநதி ஆகிவிட்டது. அது இன்னும் பெருகும். நான் துறவு நிலைக்கு சென்று விடவில்லை. இங்கு உள்ள குழந்தைகளின் ஆசா பாசங்கள் தான் என்னுடையதும். தாய்மை பற்றினை பற்றியே மீண்டு வந்திருக்கிறேன். இப்போது யார் மீதும் எக்காரணத்திற்காகவும் மன வருத்தமில்லை. நதி நீரை கொடுத்து கொண்டுதானே இருக்கும், பிரதிபலனை பார்க்காது இல்லையா? அது நில்லாது ஓடிக்கொண்டுதான் இருக்கும் சமுத்திரத்தை அடையும் வரை. எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மனம் மிகுந்த வலியையும் வேதனையையும் உணர்ந்தது. கடந்த காலத்தில் ஆனந்தி சிறு சோதனைகளை கூட தாங்கிக்க முடியாமல் எவ்வளவு வலுவுற்றிருந்தால் அந்த ஆனந்தி தானா இது? இப்போதோ ஆனந்தியின் பேச்சின் முதிர்ச்சியும் மனதின் உறுதியும் மெய்சிலிர்க்க வைத்தது என்றாள் என்றான்.